உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம் இன்று நம்ம அண்ணன் முருகேசன் மேன் அண்ணன் முருகேசன் அவர்கள் தான் பார்க்குறோம் ஸோ அவர்களிடம் கேட்பதற்கு பல கேள்விகள் இருக்குது இதில் முக்கியமாக நம்ம என்னென்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிப்படை தேவை இன்றைக்கி கல்வி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்குது அடுத்து சுகாதாரம் மருத்துவம் இந்த மருத்துவம் அப்படின்னு சொல்லும்போது இதில் தனியார் அரசு இப்படியான ரெண்டு விதமான மருத்துவம் இருக்குது இதில் அனைத்து மக்களாலுமே வந்துட்டு தனியார் நோக்கி போக முடியுமா அப்படிங்கிற அந்த கேள்விகள் இருக்குது ஸோ இதில் இந்த அரசு மருத்துவம் எப்படிலாம் வந்துட்டு ஒவ்வொரு லெவல்லையும் இருக்குது அதில் என்னென்ன மாதிரியான செயல்பாடெல்லாம் இருக்குதுங்கிறதான் இருக்குது அது தொடர்பாக வந்துட்டு சமீப காலமாக வந்துட்டு காமன்மேன் அண்ணன் முருகேசன் அவர்கள் வந்துட்டு ஆர்டிஐ வந்துட்டு போட்டிருந்தாங்க ஸோ அது தொடர்பாக தான் அண்ணன் நம்ம பேச இருக்கிறோம் அண்ணே வணக்கம்ண்ணே வணக்கம் அண்ணே நீங்கள் கேட்டிருப்பீங்க இப்போ இந்த ஆர்டிஐ வந்துட்டு மருத்துவம் சார்ந்து நீங்கள் பதிவு பண்ணியிருக்கீங்க இது என்ன காரணத்திற்காக பதிவு பண்ணியிருக்கீங்க இதில் உங்களுக்கு கிடைத்த தகவல் என்ன என்ன மாற்றத்தை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க நல்ல கேள்வி அருமையான கேள்வி ஏன் வந்து நம்ம இதை இந்த விஷயத்த முன்னோட நிறைய பேர் சொல்லுவாங்க நீங்கள் உடம்புக்கு முடியலைன்னா நீங்கள் வந்து மருத்துவமனைக்கு தான் போகணும் ஸோ ஏன் மருத்துவமனை விஷயத்தை எல்லாம் நீங்கள் போய் ஆர்டியில் நோன்னீங்கன்னா அது மக்களுக்கு நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தாதா அப்படின்னு ஃபஸ்ட்டு இந்த ஆர்டியை மூவ் பண்ணும்போது என்கிட்ட கேட்ட ஒரு சில கேள்விகள் நிறைய பேர் கேட்டாங்க மனிதனுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு அத்தியாவசியமான தேவைன்னா மருத்துவம் இதற்கு தான் இன்றைக்கி மனிதன் அதிகமாக செலவு பண்ணிட்டுருக்காங்க நீங்கள் திருச்சி மதுரை இது போன்ற பெரிய பெரிய அரசு மருத்துவமனைகளில் போய் பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஏழை எளிய மக்களுடைய அன்றாட அந்த நிலைமைகளை நாம் அங்கே மருத்துவங்களில் இருந்து கவனித்தோன்னா சத்தியமாக பத்து நாளைக்கு தூக்கமே வராது கண்டிப்பாக கண்டிப்பாக பத்து நாளைக்கு தூக்கமே வராது அன் அன் மக்களுடைய நிலைமை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வியாதிகள் வந்து அங்கே இருக்கும் இங்கே போனால் தான் என்ன இப்படி இல்லாமல் சத்தியமாக போகணுங்க ஒவ்வொரு மனிதனும் அந்த மாதிரி இடங்களை நாம் போய் பார்க்கணும் நம்ம வீடு வேலை வீடு வேலை அப்படின்னா ஒரு செல்ஃப் யூஸாகவே நம்மளால் வாழ்ந்துட்டு போயிட முடியும் ஆனால் இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம போகும்போது தான் ஒவ்வொரு மக்களும் மருத்துவத்திற்காக எவ்வளவு வந்து சிரமப்படுகிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியும் அதாவது மருத்துவம் போகணுங்கிறத வந்துட்டு நீங்க நோயால போகணும்னு சொல்ல நீங்க வந்துட்டு அங்கே போனி போ நம்மளுடைய நம்ம மக்கள் எந்த அளவிற்கு எப்படியெல்லாம் எல்லாம் பாதிப்படைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற நம்ம நம்மளாம் எந்த இடத்துல இருக்கிறோம் நம்ம இன்னும் தெரிஞ்ச நம்மளாம் கடவுளை அப்படிங்கிற ஒரு நமக்குள்ள வந்துட்டு ஒரு மனிதாபிமானம் அது மனிதம் வந்து ஏற்படும் ஸோ அதற்காக தான் என்ன சுட்டி காட்டுறாங்க இந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம போகும்போது மக்களை நம்ம பார்க்குறோம் அப்போ ஏழை எளிய மக்கள் கண்டிப்பாக மருத்துவங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அப்போ ஒரு ஒரு விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்க்குறோம் என்னென்னா இப்போ மத்திய லெவலில் பார்த்திங்கன்னா அரசு சம்மந்தப்பட்ட மருத்துவமனை எய்ம்ஸ் செயல்படுது அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாநில லெவலில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய அரசு மருத்துவமனைகள் இருக்குது இப்போ ஒவ்வொரு பார்த்திங்கன்னா மண்டலத்துக்குன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய மருத்துவமனைகள் இருக்குது மதுரையெல்லாம் பார்த்திங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்துலேருந்து மதுரை போவாங்க திருச்சி போவாங்க இப்படியாக இருக்குது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மாவட்ட அரசு மருத்துவமனை இருக்குது ஒவ்வொரு தாலுகாவுக்கும் தாலுகா மருத்துவமனைகள் இருக்குது அதுலேருந்து பார்த்திங்கன்னா வட்டார வட்டார ம மருத்துவங்கள் அதாவது பார்த்திங்கன்னா மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அதோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அதோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துணை ஆரம்ப சுகாதாரம் ஸோ இவ்வளவு கட்டமைப்புகள் வந்து இந்த மருத்துவ இதோடு சேர்த்து மெடிக்கல் அது இருக்குது இப்போ நம்ம என்னென்னா ஒரு மனிதனுக்கு திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு காய்ச்சல் ஒரு தலைவலி ஏதோ ஒன்று சம்திங்னா எங்கே ஒரு துணை ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்குதோ அங்கே ஓடுவாங்க கண்டிப்பாக யார் பணம் இருக்கிறவன் எங்கேயாவது நல்ல ஒரு டாக்டர் மாலை நேரத்துலேயோ காலை நேரத்தில் அவர் வந்து ஒரு தனிப்பட்ட முறை ஒரு கிளினிக் வச்சு நடத்திட்டு போர் அவர்கிட்ட ஒரு ஐநூறுரூவா ஆயிரம் கொடுத்து கூட நம்ம போய் ஊசி போட்டுக்கலாம்னு போயிடுவோம் ஆனால் பணம் இல்லாத மக்கள் அன்றாட ஏழை ஏழையாக இருக்கக்கூடிய மக்கள் எங்கே போவாங்க ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தை நோக்கி போடுவாங்க கிராமத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான நபர்கள் பெரும்பாலான நபர்களை நம்ம பார்க்குறோம் ஏன்னா இலவச மருத்துவங்கிற போது மக்களை தவிர்க்க முடியாது அப்படிப்பட்ட இடங்களை நம்ம போய் பார்க்கும்போது இங்கே வந்து மருத்துவர்கள் சரியாக வர்றதில்ல அப்படிங்கிற குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது அதே மாதிரி மருந்துகளும் சரியாக இங்கே கிடைக்கப்பெற மாட்டேங்குது இப்போ பார்த்திங்கன்னா போன வருடத்தில் ஒரு சகோதரி நம்ம ஏரியா பக்கத்தில் வந்து பாம்பு கடிக்கிறது வயக்காட்டில் அதை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆரம்ப சோதனத்துக்கு கொண்டு போகிறாங்க அங்கே கடி அந்த இப்போ விஷகடி மருந்து இல்லை பாம்பு கடிக்கான மருத்துவம் இங்கே இல்லைன்னு சொல்லிவிட்டு அவங்கள பக்கத்துக்கு கொண்டு போகிறாங்க போகிற இவ்வளோ அப்போ அந்த பெண்மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயசுக்குள்ள தான் இருக்கும் அப்போ அந்த பெண்மணியை இழந்த குடும்பம் பாருங்கள் அந்த பிள்ளைங்க அவ அதுக்கப்புறம் ஆனால் தான் எல்லாம் கண்டிப்பாக அப்போ எங்கே ஒரு மருத்துவம் கிடைக்கக்கூடிய ஒரு வசதி சரியாக கிடைக்குதோ மக்களுக்கு வந்து கண்டிப்பாக அது யூஸ் ஆகும் ஸோ இதை நம்ம கவனிக்கணுங்கிறக்காண்டி தான் நம்ம ஆரம்பத்தில் வந்து இந்த ஆரம்ப சுகாதார நிலையங்கள் என்ன நடைமுறை நம்ம தாலுகா லெவலில் நம்ம ஏற்கனவே நம்ம நீங்கள் நான் நாம் ரெண்டு பேருமே ஒரு வீடியோவில் நம்ம பேசிருக்கோம் தாலுகா லெவலில் மருத்துவமனையில் நம்ம என்ன முயற்சி எடுத்தோம் அதுக்கப்புறம் அவங்க என்ன மாற்றங்கள் நிகழ்ந்துச்சு உங்களுக்கு வேணால் கூட நாங்கள் அதே இதில் சேர்த்து பேசணும் அப்படின்னா லாங்காக இருக்கும் அதனால் கூட அந்த நானும் சபகர் ரெண்டு பேரும் பேசணும் அந்த வீடியோ வந்து இந்த வீடியோவில் பண்ண லிங்க்கு தரேன் அப்படின்னா ஐ பட்டனில் மேலே கார்டில் கூட நாங்கள் லிங்க் தரோம் பாருங்க ஒரு தாலுகா மருத்துவமனையில் ஆர்டியை பயன்படுத்தி நாங்கள் அவ்வளோ பெரிய மாற்றத்தை எங்களால் கொண்டு வந்திருக்க முடியும் அப்படின்னா ஆச்சரியப்படுவீங்க அது மாதிரி நீங்களும் பண்ணலாம் ஸோ ஃபஸ்ட்டு எடுத்த முன்னெடுப்பு தாலுகா மருத்துவமனை தான் அது நம்ம அதுக்கப்புறம் நம்ம ஆரம்ப சுகாதார நிலையங்கள் சம்மந்தமாக கேட்கணும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் எத்தனை பேர் இங்கே வேலை செய்கிறாங்க எவ்வளோ பேர் வந்து எவ்வளோ பேருக்கு என்ன சம்பளம் கொடுக்குறீங்க பணி நேரங்கள் என்ன என்னென்ன மருந்துகள் இங்கே எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கடைசி எப்போ வாங்குனீங்க மருந்துகள் பாம்புகடி மருந்துகள்லாம் இருக்கா பாம்பு கடிக்குன்னு வந்தவங்களுக்கு எத்தனை பேருக்கு மருத்துவம் பார்த்தீங்க இதெல்லாம் வந்து நம்ம இப்போ ஒரு ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்னாடி நம்ம ஆர்டிஐ ஆரம்பித்தோம் ஆரம்ப சுகாதார சம்மந்தமாகவே அதுக்கு சரியாக பதில் கொடுத்தாங்க அப்புறம் நம்ம பல போராட்டத்தின் முயற்சியின் மத்தியில் ஒரு ஒரு ஆரம்ப சுகாதாரத்தில் மருத்துவரை இல்லை ரெண்டு வருஷம் அதில் நம்ம ஆர்டிஐ பயன்படுத்தி நம்ம சிஎம்சர் கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ வந்து ஒரு நிரந்தரமாக ஒரு மருத்துவர் போடுறாங்க ஆக்சுவலாக அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு சம்பவம் ஏன்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடியவங்களும் நம்மள்கிட்ட சவால் விட்டாங்க இதெல்லாம் அவங்களால முடியாதுங்க அப்படின்னு சொன்னாங்க இப்போ பரவாயில்லையே வெறி கூட்டும் அப்படிங்கிற அளவுக்கு அந்த மாற்றங்கள் நிகழ்த்தியிருப்போம் நம்ம ஏன் இதை வந்து தொடர்ச்சியாக செய்ய வேண்டியது இப்போ இந்த ஆர்டியோட முன்னெடுப்பு எதை நோக்கி அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மறுபடியும் அங்கே இருக்கக்கூடிய நடைமுறைகளை நம்ம ஆய்வு செய்ய நேரடியாக போய் இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தை நம்ம வந்து தவறுபொருள் உரிமைச் சட்டம் மூலம் பண்ண போகிறோம் ஆய்வு பண்ண போகும்போது நம்ம எல்லா ஏடுகளையும் நம்ம பார்க்குறோம் பார்த்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம ஆய்வு செய்கிறோம் நாம நண்பர்கள் எல்லாரும் ஆய்வு செய்கிறோம் அதில் ஒரு சில தகவல்கள் நம்மளுக்கு வந்து புரியலை ஏன்னால் நம்மளுக்கு வருவாய்த்துறை மாதிரி ஊர வளர்ச்சித்துறை மாதிரி நம்மளுக்கு லட்டு சாப்பிட்ற மாதிரி அங்கே இல்லை ஏன்னா நம்மளுக்கு அது புதிய அனுபவம் அதனால் என்னென்ன பராமரிக்கிறாங்கன்னு தெரியல அப்போ அங்கே இருக்கக்கூடிய பீரோடுன்னு என்ன சொலமா நீங்கள் என்னென்ன பராமரிக்கிறீங்க அந்த டாக்குமெண்ட்ஸு அது சம்மந்தப்பட்ட செயல்முறைகளை எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறோம் சார் இப்போதைக்கு நம்ம முடியாது சார் நீங்கள் போங்க நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் ரெடி பண்ணி வாட்ஸ்அப் உங்களுக்கு பண்ணுறோம் அப்படின்னாங்க ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில் நம்ம நம்பி நம்மளும் வந்துடும் அதுக்கப்புறம் நம்ம அவங்கள காண்டக்ட் பண்ணுறோம் எந்த விதமான ரெஸ்பான்ஸ் இல்லை அப்புறம் நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னா ஓகே இப்போ ஒட்டு மொத்தமாக ராம்நகர் டிஸ்ட்ரிக்டில் எவ்வளவு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்குது ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஒரு நாலு கேள்வி மட்டும்தான் நம்ம கேட்டோம் வேறு பெருசாலாம் ஒன்றும் நம்ம கேட்கல அதாவது ராம்நகர் மாவட்டம் முழுவதும் எத்தனை ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மட்டும் மேம்படுத்தப்பட்ட சுகாதார நிலையங்கள் மற்றும் துணை சுகாதார நிலையங்கள் இருக்கிறது இதைத்தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டாக கேட்டோம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அனைத்து சுகாதார நிலையங்களும் பராமரிப்பு செய்யும் பதிவேடுகள் பெயர் மட்டும் அதன் பயன்பாட்டு தகவல்களை தரவும் நம்ம பெருசாலாம் ஒன்றும் கேட்கல மூணாவது நம்ம என்ன கேட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா தகவல் பரு உரிமை சட்டம் ஃபோர் ஒன் பி அதாவது ஃபோர் ஒன் படி ஒவ்வொரு ஆண்டும் வெளியிடப்படுகிறது அந்த ஆண்டு அறிக்கை சம்பந்தமாக வந்து தகவல் கொடுங்கன்னு கேட்டிருந்தோம் மாதிரி தகவல் உரிமை சட்டம் அந்த அறிவிப்பு பலகை ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் முன்னாடி நீங்கள் ஒட்டப்பட்டிருக்கீங்களா அறிவிப்பு பழைய வச்சுருந்தீங்களா அவ்வளோ தான் நம்ம கேட்ட ஒரு நாளாக தான் சிம்பிள் தான் இந்த நாலு கேள்வி தான் நம்ம இப்போ லாஸ்ட்டாக முன்னெடுத்த அந்த முன்னெடுப்பு எப்போ நம்ம கடைசி இருபத்தி ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம இந்த ஆர்டியை முன்னெடுக்கிறோம் அது எங்கே நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் இந்த ஆர்டியை போட்டோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இணை அலுவலகம் சு சுதாதார பணிகள் ராமநாவரத்தை வைக்கிறோம் அவங்க பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஃபார்வேர்ட் பண்ணி ஆறு மூணில் ஃபார்வேர்ட் பண்ணுறாங்க ஃபார்வேர்ட் பண்ணதுக்கப்புறம் எந்த விதமான ரெஸ்பான்ஸுமே எங்கேருந்து கிடைக்கப்பெறலை அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கடந்த ஒரு பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம அப்பீல் போகிறோம் அப்பீல் போனதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க அங்கேருந்து ஒரு ஃபார்வேர்ட் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் கிடைக்கப்பட்ட தகவல் தான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பக்கங்கள் கொண்ட இந்த தகவல் இந்த தகவலை நாங்கள் ஏன் இப்போ நான் வெளியிடுறேன் வழியில் வெளியிடுறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் என்னென்ன ஏடுகள் பராமரிக்கிறாங்க கண்டிப்பாக அதோட செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத மிக தெளிவாக தெல்ல தெளிவாக தந்துருக்காங்க இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பக்கம் இருபத்தஞ்சி பக்கமாக ஆனால் ரெண்டு பிடிஎஃபை கன்வெர்ட் பண்ணி நம்ம வீடியோக்கில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் உறவுகள் கொடுக்கலாம் இதில் பார்த்திங்கன்னா ஓபி ஓபி செக்ஷனில் வந்து என்னென்ன ரிஜிஸ்டரை பராமரிக்கிறாங்க அதே மாதிரி வார்டில் வந்து என்னென்ன ரிஜிஸ்டரை வந்து பராமரிக்கிறாங்க அதே மாதிரி மருந்தகம் ஃபார்மசி அதில் என்னென்ன ஏடுகள் பராமரிக்கிறாங்க தொற்று நோய்களுக்காக தனி பராமரிக்கிறாங்க லேப்பு ஆய்வகத்தில் வந்து தனிப்பதிவோடு பராமரிக்கிறாங்க நடமாடு மருத்துவ பிரிவு அது சம்மந்தமாக ப பராமரிக்கிறாங்க பல் மருத்துவத்திற்குன்னு தனி பரா ஏடுகள் பராமரிக்கிறாங்க கண்ணுக்குன்னு தனியாக ஒரு பிரிவு இருக்குது அதில் வந்து பராமரிக்கிறாங்க அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து மொத்த பதிவேடு எவ்வளோ பராமரிக்கிறாங்க இது எல்லா டீட்டெயிலுமே வந்து பிரித்து பிரித்து வந்து தகவலாக கொடுத்துருக்காங்க ஆண்டறிக்கையும் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க அது மட்டும் இல்லை இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திலையும் இது போன்ற இன்டிமேஷன் அதாவது வந்து அறிவிப்பு வந்து ஒட்டி ஒட்டி ஒட்டியிருக்காங்க ஆல்ரெடி நம்ம ஃபோர் ஒன் பியில் கேட்ட தகவல் என்னென்னா ஒவ்வொரு அரசு அலுவலகத்துலேயும் அதாவது சாரி ஒவ்வொரு ஆரம்ப சுகாதார நிலையத்துலேயும் தாலுகா மருத்துவமனையில் இந்த மாதிரி வந்து ஆர்டிஐ குறித்தான விழிப்புணர்வு நீங்கள் செஞ்சிருக்கீங்களா அப்படின்னு நம்ம கேட்டோம் இதை ஏன் நம்ம இந்த கேள்வியை நம்ம முன் வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் ஆய்வுக்கு போகும்போது ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு ஆய்வுக்கு போகும்போது அங்கே நம்ம ரெண்டு மூணு பேர் நாங்கள் நிற்கும்போது அங்கே இருக்கக்கூடிய செவிலியர் வர்றாங்க நீங்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க நாங்கள் ஆர்டிஐ ஆய்வு பண்ணுறதுக்காண்டி ஆர்டிஐ மனு பண்ணியிருக்கோம் ஆய்வுக்கு வந்திருக்கோம் அப்படின்னோடனே அவங்க ஆர்டிஐ வாங்கி பார்த்துட்டு அவங்க மேலே இடத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க சார் ஆர்டிஐ செக்ஷன்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்னா அவங்க என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து ஏதோ ஒரு பிரிவு போல் இவங்க ஏதோ ஒரு அலுவலர் போல் ஆய்வு பண்ணுறதுக்கு வந்திருக்காங்களா சார் வாங்க உடனே சொல்லிட்டு அவங்க பதறிவிட்டாங்க ஆல்ரெடி நம்ம ஆர்டிஏங்கிற சட்டத்தில் ஆய்வு பண்ண வந்திருக்கோம் அப்படிங்கிற அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா ஆர்டிஏங்கிற ஒரு இது போல் கவர்மெண்ட்டோட இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை இப்போ காவல்துறை இந்த மாதிரி அது ஒரு பிரிவு துறை போல் இருக்குது அங்கேருந்து இவங்க ஆய்வு பண்ண வந்திருக்காங்க நினச்சிட்டாங்க ஆக்சுவலாக அங்கே இருக்கக்கூடிய செவிலியருக்கு கூட அந்த ஆர்டிஐ பற்றின ஒரு சின்ன விழிப்புணர்வு கூட கிடையாது ஆகவே தான் நம்ம என்ன பண்ணுனா அரசு ஆரம்ப சுகாதார நிலையமாக இருந்தாலும் தாலுகா மருத்துவமனையாக இருந்தாலும் உண்மையிலே இந்த ஆர்டிஐ பற்றின விழிப்புணர்வு அங்கே இருக்கக்கூடிய அலுவலர்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சுருக்குனுங்கிறக்காண்டி தான் நம்ம இந்த முன்னெடுப்பை சொல்லணும் கண்டிப்பாக இப்போ இந்த ரிஜிஸ்டர் எல்லாமே வந்து இந்த வீடியோக்களை டிஸ்கப்ஷனில் கொடுக்குறேன் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையங்களில் துணை ஆரம்ப சுகாதார நிலையங்களை இந்த பதிவேடுகளை மக்கள் சரியாக தான் அவங்க பயன்ப பயன்படுத்துகிறாங்களா பராமரிக்கிறாங்களாங்கிறத நீங்கள் ஆர்டிஐயில் நீங்கள் ஆய்வு பண்ணணும் ஸோ நீங்கள் இதை செய்யணும் ஏன் அப்படி கேட்குறேன்னா கரெக்டாக வந்து இந்த நம்ம சொன்னது மாதிரி மக்களுக்கான மருத்துவத்தை சரியாக செயல்முறைப்படுத்துகிறாங்களா நம்ம வந்து டாக்டர்ஸ் எத்தனை மணிக்கு வரணும் அப்படின்னு நம்ம கேட்ட வந்து சுழற்சி முறையில் இருக்கணும் ஒவ்வொரு ஆரம்ப சுகாதாரத்தில் ரெண்டு டாக்டர்ஸ் இருக்கும் அதுக்கப்புறம் வந்து இன்னொரு டாக்டர் வருவார் வருவார் ஸோ இப்போ இந்த டயத்தை டாக்டர்ஸ் அங்கே இல்லைன்னா நம்ம கண்டிப்பாக வந்து மேல் நடவடிக்கை எடுக்க சொல்லி நம்ம வலியுறுத்த முடியும் இது எதற்காகனா அங்கே வேலை பார்க்குறவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணணுமோ அவளை அவங்கள பழி வாங்கணுமோ அந்த நோக்கம் நமக்கு இல்லை மக்கள் பயனடையணும் அவ்வளோதான் ஏன்னா இப்போ நான் ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் மருத்துவத்திற்காக மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறான் அப்படிங்கிறத நம்ம கருத்தில் கொண்டமை கொண்டமைக்காக தான் இந்த ஆர்டையை நம்ம முன்னெடுத்து நம்ம தமிழகம் முழுவதும் ஒரு மாபெரும் விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தணுங்கிற தான் இந்த ஆர்டையை பயன்படுத்திக்கும் ஸோ அந்த ஒரு மாற்றத்தை தான் நம்ம எதிர்பார்க்குறோம் எல்லா ஆரம்ப சுகாதார நிலையங்களும் இது போல மாற்றங்கள் வரணும்னு நம்ம விரும்புகிறோம் ரொம்ப மகிழ்ச்சினே ஏன்னா மருத்துவம் எவ்வளவு முக்கியங்கிறத அதை வந்துட்டு மக்களுக்கு அனைவருக்குமே தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நீங்கள் ஆற்றையும் பயன்படுத்துறீங்க அதை வந்துட்டு ஒரு விழிப்புணர்வாக கொடுக்கவும் தயாராக இருக்கிறீங்க இது வந்துட்டு அனைத்து மக்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிற ஒரு நல்லது ஒரு முன்னெடுப்பு செஞ்சிருக்கீங்க இதுக்காகவே நான் வந்துட்டு உங்களை ரொம்ப உங்கள் மேலே வந்துட்டு எல்லாருக்குமே நம்ம என்னன்னா என்னுடைய சுய தேவைக்காக இதுவரைக்கும் நம்ம ஆர்டியை இல்லை ஸோ ஒவ்வொரு சமூக ஆர்வலர்கள்ட்டையும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு கோரிக்கை என்னென்னா இதை ஒரு நீங்கள் வந்து ஒரு பணத்திற்காகவோ இல்லை ஒரு பெயர் புகழ் வாங்கணுங்கிறக்காண்டியோ காண்டியோ அப்படிலாம் நம்ம வந்து இந்த சட்டத்தை பயன்படுத்தாமல் நம்மனால மக்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா அந்த மாதிரி செயல்படுறதுக்கு நம்ம முன்வரணும் அதுதான் நம்ம வந்து விரும்புகிறோம் அப்படிப்பட்ட எண்ணற்ற நபர்களை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை கனவு அதன் அவ்வளோ உருவானதாக இந்த சேனல் நன்றி நன்றி வாங்கி நன்றி